Krishnagiri மாவட்டம் பர்கூர் வட்டம் நாகம்பட்டி ஊராட்சியில் நாகம்பட்டி கிராமத்தில் எழுந்தருள் பாலிக்கும் ஸ்ரீ செல்வ கணபதி ஸ்ரீ பால தண்டாயுதபாணி வள்ளி தெய்வானை ஆலயம் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. மகா கும்பாபிஷேக விழா நாகம்பட்டி ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் மங்கள இசையுடன் கொடியேற்றுதல், கங்கணம் கட்டுதல், முளைப்பாறை இடுதல் ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கங்கா பூஜை, புண்ணிய தீர்த்தம், முளைப்பாறை ஊர்வலம் நாகம்பட்டி கிராமத்திலிருந்து மத்தூர் சோமேஸ்வரன் ஆலயம் வரைக்கும் மேல தாளம் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு சோமேஸ்வரன் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் செய்து நாகம்பட்டி கிராமத்தில் மகா கும்பாபிஷேகத்திற்காக அமைக்கப்பட்டிருந்த ஏகப்பட சாலையில் பூஜைக்காக வைத்தனர். வெள்ளிக்கிழமை காலை ஸ்ரீ செல்வ கணபதி, ஸ்ரீ பால தண்டாயுதபாணி, வள்ளி தெய்வானை ஆகிய தெய்வங்களுக்கு நூத்தி எட்டு வேத மந்திரங்கள் முழங்க பண்டிதர்களால் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஊர்கவுண்டர் ஜெய்சீலன், நாகம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் கதிர்வேல் செல்வி மணி, ஒன்றிய ஓட்டுநர் அணி அமைப்பாளர் செந்தில் இளங்கோவன், பெரியசாமி, வேலு, குமார், ராஜி, உதயகுமார், அருள், சோமசுந்தரம், சண்முகம், செல்வம், ஆறுமுகம், தேவராஜ், பஸ்லிங்கம் மற்றும் ஊர் பொதுமக்கள், சுற்று வட்டார பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இவ்விழாவிற்கான ஏற்பாட்டினை நாகம்பட்டி ஊர் பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர், இளைஞர்கள் செய்திருந்தனர்.